வணக்கம் குட்டீஸ். ஒரு பெரிய காட்டில் குறும்பு குரங்கு ஒன்று வாழ்ந்தது. அதுக்கு பெயர் குட்டி. குட்டி குரங்கு மரங்களில் தாவி குதித்து விளையாடுவது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் இரவு நேரத்தில் குட்டி மரத்தின் உச்சியில் உட்கார்ந்து வானத்தை பார்த்தது. அங்கே ஒரு பளபளப்பான நட்சத்திரம் மின்னியது. ஐயோ, என்ன அழகு! குட்டி குரங்கு கத்தியது. அந்த நட்சத்திரத்தை பிடிச்சு விளையாடணும். குட்டி மரத்திலிருந்து குதித்து வானத்தை நோக்கி கையை நீட்டியது. ஆனா நட்சத்திரம் ரொம்ப உயரத்தில் இருந்தது. குட்டி முயற்சி செய்து குதித்து தாவியும் பிடிக்க முடியல. அது சோர்ந்து போய் ஒரு கல்லில் உட்கார்ந்தது. அப்போ ஒரு பழைய ஆமை அங்கே வந்தது. ஏன் குட்டி, ஏன் சோகமா இருக்க? ஆமை கேட்டது. நான் அந்த நட்சத்திரத்தை பிடிக்கணும், ஆனா முடியல. குட்டி குரங்கு மூக்கை சிந்தியது. ஆமை சிரித்தது. குட்டி, நட்சத்திரங்கள் வானத்தில் இருக்கும் முத்துக்கள். அவை பிடிக்க முடியாது. ஆனா அவை உனக்கு எப்போதும் ஒளி கொடுக்கும். நீ அவற்றை பார்த்து ரசிக்கலாம். குட்டி குரங்கு ஆமையின் பேச்சைக் கேட்டு சந்தோஷமானது. அப்போ நான் நட்சத்திரத்தோட விளையாட முடியாது, ஆனா அதை பார்த்து சிரிக்கலாமா? ஆமாம், ஆமை சொன்னது. அன்று முதல் குட்டி குரங்கு இரவு வானத்தை பார்த்து நட்சத்திரங்களோடு பேசி சிரித்து மகிழ்ச்சியா இருந்தது. முடிவில் நட்சத்திரங்கள் பிடிக்க முடியாவிட்டாலும் அவை நமக்கு மகிழ்ச்சி தரும் என்பதை குட்டி குரங்கு புரிந்து கொண்டது. ஓகே குட்டீஸ், அடுத்த கதையில் சந்திப்போம்.